பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, அப்போ இதில் வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னா சவால் விடுறான். அந்த தலைப்பில் பார்க்கலாம். அறைகூவல் விடுக்கும் வசனங்கள். இதுபோல் அல்லாஹ் குர்ஆனில் பல இடத்துல பேசுகிறான். இப்போ பாருங்க அதோடைய விஷயத்த. இதே அறைகூவலை குர்ஆனில் வேறு பல இடங்களிலும் அல்லாஹ் விடுத்துள்ளார். அல் கசஸ் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் இந்த தௌராத் குர்ஆன் ஆகிய இரு வேதங்களையும் விட சிறந்த நேர்வழியை காட்டுகிற வேறொரு வேதத்தை அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வாருங்கள், அதை நான் பின்பற்றுகிறேன் என்று நபியே நீங்கள் சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். மேலும் பனு இஸ்ராயீல் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறியுள்ளான், இந்த குர்ஆனை போன்றதொரு வேதத்தை உருவாக்குவதற்காக எல்லா மனிதர்களும் ஜின்களும் ஒன்று திரண்டாலும் அவர்களால் இதற்கு நிகரான வேதத்தை கொண்டு வர முடியாது. அவர்களில் சிலர் சிலருக்கு உதவியாளராக இருந்தாலும் சரியே என நப்சாசலம் நபியே நீங்கள் அவங்கள்ட்ட கூறுங்க என்பதாக அல்லாஹ் சூரா பனு பனு இஸ்ராயல கூறுகிறான். அடுத்து பாருங்க, சூரா ஹூத் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் இன்னொரு சவால் எடுக்கிறான். அவர் முஹம்மத் இவ்வேதத்தை இட்டு கட்டியுள்ளார் என அவர்கள் அந்த பொய்யுரையாளர்கள் கூறுகின்றனரா? நபியே நீங்க சொல்லுங்க, இவ்வாறு கூறுவதில் நீங்கள் உண்மையாளர்களாயின் இதை போன்ற இட்டுக்கட்டப்பட்ட பத்து அத்தியாயங்களை நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். அதற்காக அல்லாஹ்வை தவிர யாரை யாரையெல்லாம் நீங்கள் உதவிக்கு அழைக்க இயலுமோ அவர்களையெல்லாம் அழைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அடுத்து பாருங்க, சூரா யூனூஸ் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் மீண்டும் ஒரு சவால் விடுகின்றான். இறை தூதராகிய அவர் இந்த குர்ஆனை சுயமாக இயற்றியுள்ளார் என அவர்கள் கூறுகின்றனராம். நபியே நீங்கள் அவரிடம் கூறிவிடுவீராக, நீங்கள் இவ்வாறு குற்றம் சாட்டுவதில் உண்மையாளர்களாக இருந்தால் இது போன்றதொரு அத்தியாயத்தையாவது இயற்றி கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். அதற்காக அல்லாஹ்வை தவிர உங்களால் அழைக்க முடிந்தவர்களை அழைத்துக் கொள்ளுங்கள் என அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனங்கள் அனைத்தும் மக்காவில் அருள பெற்றவை ஆகும். பின்னர் இதே அரைக்குவலை மதினாவிலும் அல்லாஹ் விடுத்தான். அதை தான் இவ்வசனத்தில் நாம் இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த வசனம் வந்து மதினா இறங்குற வசனம். நாம் நம் அடியார் முஹம்மது கருளியுள்ள விவாதத்தை குறித்து நீங்கள் ஐயம் கொண்டால் இந்த குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களை போன்று ஒரேயோர் அத்தியாயத்தையேனும் நீ ஏற்றி கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று கூறுகிறான் அல்லாஹ். இவ்வசனத்தில் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் இதை போன்றதோர் என்பதை குறிக்க மூலத்தில் மிஸ்லிஹி என்னும் மிஸ்ல் என்னும் சொற்றொடர் ஆளப்பட்டுள்ளது. இதிலுள்ள ஹீ என்னும் பிரதி பெயர் சொல் அதை குறிக்கிறது என்பது தொடர்பாக விரிவுரையாளருடைய கருத்து வேறுபாடு இருக்கிறது. அந்த ஹா ஹீங்கிறது அவர்கள் அவருடைய அப்படிங்கிற வரும். முன்னாடி ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே பக்கத்தில் ஒவ்வொரு செயலோடு அந்த ஹா வந்துடுச்சுன்னா அந்த நபரை குறிக்கிற மாதிரி பேச்சு இது வந்து மிஸ்லிங்கன்னா அந்த அவர்கள்ட்ட அந்த உதாரணம் போல கொண்டு வர சொல்லுங்க, அந்த விஷயத்தை குறிப்பதற்காக இது அந்த அரபி இலக்கணத்தில் உள்ள ஒரு விஷயங்கள். அப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குறிக்கிறது என்று சிலர் கூறுகிறார்கள். இது அந்த ஹா. இதன் அடிப்படை நம்மடியார் முஹம்மதுக்கு நாம் அருளிய வேதத்தில் உங்களுக்கு ஐயம் இருக்குமானால் அவரை போன்ற எழுத்தா அறிவு எழுத்தறிவற்ற ஒருவரிடமிருந்து ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என இவ்வசனத்தின் பொருள் அமையும். பாருங்க, இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நபிசாஸ்திரம் அவங்களும் உம்மி நபி, உம்மின்னு எழுத படிக்க தெரியாத நபர் என்று அர்த்தம். அப்போ அதுவே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஏன்னா காஃபிர் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, முகமது என்ன செஞ்சிட்டாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்தில் கொஞ்ச நாள் போயிட்டு யூதர்கள்ட்ட கொஞ்சத்தையும் கிறிஸ்துவர்கிட்ட கொஞ்சத்தையும் அரைகுறையாக படிச்சுட்டு வந்துட்டு நவுது பில்லா இப்படி ஒன்று சேர்ந்து இவ்வாறு ஒன்று சொல்கிறாங்க என்பதாக ஒரு நபிசாசனம் மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் நபிசாசனம் அப்படி தான் படிச்சுட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் நபிசாசனம் அவங்களுக்கு எழுதியிருக்கிறத படிக்க தெரியாது. சொல்லப்போனால் நபிசாசனம் எழுத தெரியாது. இந்த ரெண்டுமே நபிசாசனத்தால முடியாது. அப்போ எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்ல முடியும்? அதான் சொல்கிறான். அப்போ ஒன்று எழுத்தறிவு பெற்ற ஆற்றல் தான் உங்கள்கிட்ட இருக்குல்ல, இவர் இல்லாமலே இவ்வளோ கொண்டு வராரு, நீங்கள் கொண்டு வாங்களேன் பார்க்கலாம் என்பதாக. ஆனால் முஜாஹித், கதாதர் அஹ்மத்துல்லாஹி ஆகியோர் மிஸ்லிஹி என்பதில் உள்ள பிரதி பெயர் சொல் குர்ஆனையே குறிக்கிறது என்று கூறினார்கள். இந்த குர்ஆனை போன்றதோர் அத்தியாயத்தையேனும் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என இவ்வசனத்தில் பொருள் அமையும். இதுவே சரியான கருத்து என்பதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் சில காரணங்கள், சிறந்த காரணங்கள் சில. அல்லாஹ் இவ்வசனத்தின் மூலம் படித்தவன், பாமரன், தனி மனிதன், சமூகன் என அனைவருக்கும் பொதுவாகவே அறைகூவல் விடுத்துள்ளான். இதுவே சவால் விடுப்பதற்கான நிறைவான வழியாகும். எழுத்தறிவோ கல்வி ஈடுபாடோ இல்லாத பாமர மக்களுக்கு தனியாக சவால் விடுப்பதை விட பொதுவாக அனைவருக்கும் சேர்த்தே அறைகூவல் விடுப்பதே பெருதம் பொருத்தமாக இருக்கும். பாருங்க, இரண்டாவது காரணம். அவர் முஹம்மது இவ்வேதத்தை இட்டு கட்டியுள்ளார் என அவர் கூறுகின்றாரா கூறுகின் கூறுகின்றனரா? நபியே, நீங்கள் அவரிடம் இவ்வாறு கூறுவதில் உண்மையாளர்களாக இருந்தால் இதை போன்று இட்டுக்கட்டப்பட்ட பத்து அத்தியாயங்கள் நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று கூறுவீராக என இந்த குர்ஆனை போன்றதொரு வேதத்தை உருவாக்குவதற்காக எல்லா மனிதர்களும் ஜின்களும் ஒன்று திரண்டாலும் அவர்களால் இதை போன்றதொரு வேதத்தை கொண்டு வர இயலாது என குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். இவ்விரு வசனங்கள் இடம்பெற்றுள்ள மிஸ்லிஹி எனும் சொல்லில் உள்ள பிரதி பெயர் சொல் குர்ஆனை குறிக்கிறது. அதனால் இதுவே சரியான கருத்தாகும். ஏனென்றால் உங்களால் முடிந்தால் குர்ஆனை போன்றதொரு விஷயத்தை கொண்டு வாருங்கள், பொருளை பார்க்கலாம் என்று அறைகூவல் எல்லோருக்கும் பொதுவானதாகும். மேலும் அறைகூவல் விடுக்கப்பெற்ற அவர்கள் மக்களிலேயே சிறந்த இலக்கியவாதிகளாகவும் கூட மக்காவிலும் மதினாவிலும் இந்த சவால் அவர்களுக்கு பல தடவை விடுக்கப்பட்டது. பாருங்க, தெளிவுபடுத்துறாங்க. மக்காவிலையும் மதினாலையும் அரபி இலக்கணம், அந்த கவிதை இயற்றுதல புலமை பெற்றவர்கள், உலக பிரசித்தி பெற்ற புலமை பெற்றவர்களாக இருந்தாங்க. ஆனால் இந்த இந்த விஷயம் வரும்போது அவர்களாம் இப்போதான் தீன் வளர்ந்துக்கிட்டு தானே இருக்கு. அப்போ அவங்களுக்கு அந்த காதில் இந்த செய்தியெல்லாம் போகிறப்ப முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியல அவங்களால. குர்ஆனுக்கு எதிராக ஒரு ஆயத்தை கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க, முடிய மாட்டேங்குது. அந்த மக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடும் பகை கொண்டிருந்தனர். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை கடுமையாக வெறுத்தனர். ஆனாலும் அவர்களால் இந்த அறைகூவலை எதிர்கொள்ள இயலவில்லை. இதனால்தான் நீங்கள் அவ்வாறு செய்யவில்லையானால் என்று கூறிவிட்டு நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்ய போவதில்லை என்றும் தொடர்ந்து அல்லாஹ் இங்கே கூறுகின்றான். ஒருபோதும் நீங்கள் செய்ய போவதில்லை என்பதை குறிக்க லன் தஃஅலு எனும் வாக்கிய மூலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதில் உள்ள லன் இடைச்சொல் எதிர்கால எதிர்மறை நிரந்தரம் எனும் பொருளை தரும். அதாவது இனி ஒருபோதும் நீங்கள் செய்யவே மாட்டீர்கள் என்று பொருள். இந்த அறிவிப்பும் ஒரு அற்புதமாக விஷயமாகும். ஏனெனில் இந்த குர்ஆன் நிகரான ஒன்றை இனி எப்போதும் எந்த காலத்திலும் எவராலும் கொண்டு வர முடியாது என்ற தகவலை அழுத்தம் திருத்தமாக அச்சமோ தயக்கமோ இல்லாமல் இறைவன் தெரிவிக்கின்றான். அவ்வாறே நடக்கவும் செய்தது. அன்று முதல் இன்று வரை குர்ஆனுக்கு நிகரான ஒன்று கொண்டு வரப்படவில்லை, இனி கொண்டு வரவும் இயலாது. அது யாரால் எப்படி முடியும்? குர்ஆன் என்பது அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வின் உரையாயிற்றே. படைப்பாளனின் உரைக்கு படைப்புகளின் உரை எவ்வாறு நிகராக முடியும்? சுப்ஹானல்லாஹ். ஸோ அது சுருக்கம் என்ன? இப்போ அல்லாஹ் சவால் விடுறான். அந்த சவால் இன்னைக்கு வரைக்கும் திறந்ததாக இருக்குது. ஆனால் அது யாரையுமே ஏற்று அந்த விஷயத்தை அவங்களால முறியடிக்க முடியல. இது மட்டும் இல்லை, இது போல் அல்லாஹ் பல சவால்கள் இந்த குர்ஆனில் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாம் எதை படித்தோமோ அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய விளக்கங்களை மனதிலே பதிய வைத்து பிற மக்களுக்கும் நாம் அறிந்ததை அல்லாஹ் கூறிய விதத்திலே, நப்சாஸ் எடுத்துரைத்த விதத்திலே மக்களுக்கும் கூறக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தையும் மக்களுக்கு விளக்கத்தை அளிக்கக்கூடிய விளக்கம் பெறக்கூடிய நபர்களாக நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.